தீவிரவாதி எங்கே தாக்குதல் நடத்துவாங்க? ஒன்று இராணுவ வீரர்கள் மீது நடத்துவாங்க இல்லைங்களா? ரெண்டாவது எல்லையோரமாக இருக்கக்கூடிய கிராமங்கள் மீது நடத்துவாங்க. ஆனால் இன்னைக்கு குறி வைத்து சுற்றுலா சென்றவர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறான். அதுவும் நீ இந்துவா முஸ்லீமா என்று கேட்டு ஸ்லோகன் சொல்ல வைத்து நீ கொலை பண்ணுறேன்னு சொன்னால் இந்த தாக்குதல் நடந்திருக்குல்ல, எங்கேருந்து வந்து தாக்குதல் பண்ணாவன்?
பாகிஸ்தான்லேருந்து
அதுக்காக தான் சார் இந்த சட்டம். இன்னைக்கு எங்கேருந்து வந்து தாக்குதல் பண்ணான்? நீ என்ஆர்சி போட்டே நீ உள்ளே வரேன்னு சொன்னால் என்ஆர்சி போடலன்னு என்ன ஆகும்? ஏன் ராகுல் காந்தி போய் பனிச்சறுக்கு விளையாடினாரு, அவங்க தங்கச்சி போய் பனிச்சறுக்கு விளையாடினாங்க. இன்றைக்கி எல்லாருமே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேருமே இன்றைக்கி சுற்றுலாத்தலமாக இன்றைக்கி சொர்க்கபுரியாக காஷ்மீர் மாறிடுச்சு. அதுக்கு காரணம் இந்த 370. இப்படி தொடர்ந்து மத்திய அரசு ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து மத்திய அரசு ஒரு தீவிரவாதத்தை தடுக்கணும், மத்திய அரசு ஒரு விலைவாசி உயர்வு, அதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வர சொன்னால் அதை புறக்கணிக்கிறதே, அது நல்லதா கெட்டதான்னு தெரியாமே புறக்கணிக்கிறதே இவரோட வேலையாக போச்சு. குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்துவோன்னு வாயில வருமா? பிரதமர் வாயில வருமா?
வராது.
அமல்படுத்த மாட்டேன் பிரதமர் எந்த மேட்டிலுமா வருமா? அப்போ அவங்க ஊறி போயிருக்கு. அப்போ உனக்கு என்னன்னே தெரியல. நீ முதலமைச்சராக இருக்கிறதுக்கு லாய்க்கு கிடையாது
இதை வந்து நடக்கிறதுக்கு முன்னாடி தடுக்க வேண்டியது உளவுத்துறை தான். உளவுத்துறை தான் ஃபெயிலியர் ஆயிருக்கு
சார். உளவுத்துறை ஃபெயிலியர் எப்படி சார் சொல்லுவீங்க? 5 வருஷமாக உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்த விளைவாகத்தான் சார் எந்த தாக்குதலுமே நடக்கல.
சார்.
இனி ஒரு தாக்குதல், இந்த தாக்குதலுக்கு பிறகு இனி ஒரு தாக்குதல் கண்டிப்பாக காஷ்மீரில் நடக்காது. இந்த தாக்குதலுக்கு கட்டாயம் ஒரு பதிலடி பிரதமர் அவர்கள் கொடுப்பார். ஏன்னா அவருக்கு இதோடைய வீரியம் என்னன்னு புரிஞ்சிருச்சு.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாஜக மாநில பேச்சாளர் ஃபயர் சதீஷ்குமார் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு சார்.
சார், நம்ம பேசுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ காஷ்மீரில் மிகப்பெரிய தீவிரவாதிகள் தாக்குதல் நடந்திருக்கு, இது எப்படி பார்க்குறீங்க?
சார் இது வந்துட்டு இந்த 370யை எப்போ நீக்கினாங்களோ, அதாவது 370 நீக்கும் போதே சொன்னாங்க, நீங்கள் 370 நீக்கினால் இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளே, தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சியாக இருக்கட்டும், இந்திய கூட்டணியாக இருக்கட்டும், எல்லாருமே சொன்னது என்னென்னா, நீங்கள் ஆர்டிகல் 370யில் கை வைப்பது வந்துட்டு நீங்கள் ஒரு பெரிய பூகம்பத்துக்கு வழிவகுக்கிறீங்க, ரத்த ஆறே ஓட காஷ்மீரில், அதனால் அதை கையை வைக்காதீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் 370 நீக்கியதற்கு பிறகுதான் அந்த காஷ்மீர் என்பது சொர்க்கபுரியாக மாறிச்சு. ஏன் ராகுல் காந்தி போய் பனிச்சறுக்கு விளையாடினாரு, அவங்க தங்கச்சி போய் பனிச்சறுக்கு விளையாடினாங்க. இன்றைக்கி எல்லாருமே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேருமே இன்றைக்கி சுற்றுலாத்தலமாக இன்றைக்கி சொர்க்கபுரியாக காஷ்மீர் மாறிடுச்சு. அதுக்கு காரணம் இந்த 370. இதை பொறுத்து கொள்ள முடியல. ஏன்னா 370 நீக்குனா மிகப்பெரிய ஒரு கலவரம் வெடிக்கும், மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடிக்கும்லாம் இங்கே இருக்கக்கூடிய இந்தி கூட்டணி, இங்கே இருக்கக்கூடிய திருமாவளவன்லேருந்து ஸ்டாலின்லேருந்து ராகுல் காந்தி எல்லாருமே நினைச்சாங்க. ஆனால் அதுக்கு மாறாக நடந்துச்சு. அதை இவர்களால் சகித்து கொள்ள முடியவில்லை. அப்போ என்ன பண்ணலாம்? தொடர்ந்து மோடியோட ஆட்சியில் நல்ல விஷயம் மட்டுமே நடக்குது, கெட்ட விஷயம் எதுவுமே நடக்கலை. அப்போது இதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த இந்தி கூட்டணியோட தூண்டுதலாக கூட இது இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ காஷ்மீர் தீவிரவாதிங்க உள்ளே வர்றதுக்கே நடுங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா இங்கே ஆளக்கூடிய ஒரு பிரதமர் வந்து அப்படிப்பட்ட ஒரு பிரதமர், உலகையே இன்னைக்கு கைக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய ஒரு பிரதமர். இவர் எங்கே போனாலுமே இன்னைக்கு உலகமே உற்று நோக்குகிற ஒரு பிரதமராக இருக்கிறாரு. இவருக்கு ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்த வேண்டும், இந்த இந்தியாவிலிருந்து இந்த பாஜக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் செய்த செயலாக கூட இது இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ஏன் அந்த இடத்துல பண்ணணும்? ஒரு சுற்றுலா தலத்தில் ஏன் எல்லை ஓரத்தில் பண்ணலாம்? எல்லை ஓரத்தில் எவ்வளோ கிராமங்கள் இருக்குது, வழக்கமாக அப்படி தானே பண்ணுவாங்க. இந்த தீவிரவாதி எங்கே தாக்குதல் நடத்துவாங்க? ஒன்று இராணுவ வீரர்கள் மேல் நடத்துவாங்க இல்லைங்களா? ரெண்டாவது எல்லை ஓரமாக இருக்கக்கூடிய கிராமங்கள் மீது நடத்துவாங்க.
எல்லாம்
ஆனால் இன்றைக்கி குறி வைத்து சுற்றுலா சென்றவர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறாங்க. அதுவும் நீ இந்துவா முஸ்லீமா என்று கேட்டு ஸ்லோகன் சொல்ல வைத்து நீ கொலை பண்ணுறேன்னு சொன்னால், அதுவும் கொலை பண்ணிட்டு உன்னை உயிரோடு விட்டதுக்கு காரணம் நீ போய் மோடி கிட்ட போய் சொல்லு. அப்போ எந்த அளவிற்கு இவர்களுக்கு இங்கே இருக்கக்கூடியவர்கள் துணையாக இருந்திருக்கிறாங்கன்னு பாருங்க. ஏன்னா நீங்கள்
சார், இப்போ ஒரு முக்கியமான கொஸ்டின் இருக்குது. என்னன்னா, இப்போ வந்து அவங்க வந்து தீவிரவாதிகள் அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது, இப்போ வந்து தீவிரவாதிகளுடைய வேலையே இந்த மாதிரி வந்து மக்களை வந்து துன்புறுத்துறது, இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம அவங்கள வந்து தடுக்க வேண்டியதான் நம்மளோட இந்த இடத்துல நம்ம முக்கியம் பார்க்கும்போது இங்கே வந்து ஒரு இராணுவத்தோடைய ஃபெயிலரோ இல்லை உளவுத்தோட ஃபெயிலரோ தானே காட்டுது. இவ்வளோ பெரிய மக்கள் இருக்கிற கூட்டத்துக்குள்ளே வந்து அட்டாக் பண்ணுறாங்கன்னா அங்கே வந்து ராணுவ ஃபெயிலர் தானே, உளவுத்துறை ஃபெயிலர் தானே
இல்லை உளவுத்துறை ஃபெயிலியர்னு எப்படி சொல்லுவீங்க நீங்கள் சார்? இப்போது தமிழகத்தில் 175 பேர் வங்கதேசத்தை சார்ந்தவங்களை கைது பண்ணாங்க. எப்படி? சட்டவிரோதமாக ஊடுருவினான்னு சொல்லி தமிழகத்தில் கைது பண்ணாங்க. கைது பண்ணி புழல் சிறையில் அடைச்சாங்க. இன்றைக்கி 175 பேருமே ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறாங்க. எங்கே போனாங்க?
சார். இப்போ தான் அதே தான் கேட்குறேன்.
இருங்க சார், இருங்க. எங்கே போனாங்க? அதை யார் கவனிக்கணும்? யார் சார் கவனிக்கணும்? அதை தமிழக அரசு கவனிக்கணும்.
உளவுத்துறை
உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. புழல் சிறையிலேருந்து ஜாமீன் யார் கொடுத்தா தமிழக அரசு இங்கே நம்ம கோர்ட்டு கொடுக்குது. அவர்கள் சிறையிலேருந்து வெளியே வந்தவொடனே அவங்களை என்ன தெரியுமா பண்ணணும்? ஆஸ் எ ரூல் பிரகாரம் என்ன பண்ணணும்னா, அந்த 175 பேரை திருச்சியில் இருக்கக்கூடிய முகாமில் அடைக்கணும். வெளிநாட்டவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அதாவது அவங்க வந்து பாகிஸ்தான் கிடையாது, ஆப்கானிஸ்தான் கிடையாது, பங்களாதேஷ் கிடையாது, எந்த நாட்டவராக இருந்தாலும் வெளிநாட்டவரை ஜாமீன் பெற்று விட்டால் அவர், அதாவது கேஸ் முடிகிற வரைக்கும் அவங்க இந்தியாவில் தான் இருக்கணும். அப்போ அவங்க அப்படிப்பட்ட பகுதி தமிழகம். அந்த 175 பேருமே இன்றைக்கி எங்கே இருக்கிறான்னு தெரியல. அந்த 175 பேரை நீ பாதுகாத்து நீ எத்தனை பேர் திருச்சி சிறையில் அடைச்சிருக்கணும், திருச்சி முகாமில் அடைச்சிருக்கணும். அதை செய்யாத தமிழக அரசு. இதே போல தாங்க இதுவும் நடந்திருக்கும்.
அதான் சார்.
இங்கே ஏங்க கண்ணுக்கு தெரிஞ்சு 175 பேரை இன்னைக்கு விட்டு விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. இன்றைக்கி எங்கன்னு தெரியல.
அப்போ ரெண்டு கவர்மெண்ட்டுமே தப்பு தான் பண்ணுறாங்க. அப்போ மக்களுக்கு யாரும்
ஏங்க இது எப்படிங்க? இல்லைங்க, ஒரு இப்போது அங்கே ஆட்சி யார் செய்கிறா?
அங்கே வந்து
இதுக்கு தாங்க நாங்கள் அங்கே தேர்தல் நடத்த மாட்டோம்னு சொன்ன காரணம் உங்களுக்கு புரியுதுங்களா? அங்கே ஏன் தேர்தல் நடத்த மாட்டோம், ஏன் வந்து உங்களுக்கு மாநில அந்தஸ்து கொடுக்க மாட்டோம்?
சார் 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 இப்போ வந்து நீங்கள் சொல்கிறீங்க அங்கே வந்து ஒரு ஆட்சி இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இங்கே அங்கே வந்து ஆட்சினால அது ஒரு யூனியன் டெரிட்டரி தான். யூனியன் டெரிட்டரி யார் கண்ட்ரோலில் வரும்? சென்ட்ரல் கவர்மெண்டோட கண்ட்ரோல்.
சார் இல்லை, யூனியன் டெரிட்டரியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்துட்டு மாநில அந்தஸ்து பெற்றதாக இருந்தாலும் சரி, ஒரு மாநிலத்துக்குள்ள அத்து மீறி இப்போ கேரளா, இப்போ மேற்கு வங்கத்துலேருந்து எவ்வளோ பேர் மேற்கு வங்க வழியாக தான் வராங்க.
அப்போ அவங்களோட ஃபெயிலியர் தானே சொல்ல முடியும்.
அப்போ அந்த மாநில அரசோட துணை இல்லாமல் வருவாங்க நீங்கள் சொல்கிறீங்களா?
வர மாட்டோம். அங்கே லோக்கல்ஸ் துணை இருக்கும்
ஏன் லோக்கல்? அப்போது இங்கேயும் அதே தான். நான் தான் சொல்கிறேனே, என்ன காரணம்னா நீங்கள் 1000 தான் உளவுத்துறை இருந்தாலும் சரி, 1000 தான் ராணுவம் இருந்தாலும் சரி சார், அவன் எந்த உடையில வந்திருக்கான் சார்?
சார். அதான் கட்டுப்படுத்த தானே ராணுவம் இருக்குது, உளவுத்துறை இருக்குது.
அவன் எந்த உடையில சார் வந்திருக்கான்? அவன் இது வரைக்கும் வந்து அது மாதிரி தாக்குதல் நடத்தி பார்த்துருக்கீங்களா சார் நீங்கள்?
ராணுவ உரையில்
அது இல்லாமல் அவன் அதாவது சுற்றுலா பயணிகளை தாக்குதல் நடத்தி இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அப்போ அவனால் இராணுவத்தின் மீது தாக்குதல் நடத்த முடியாது, அதுக்கு கட்டுக்கோப்பான ஒரு நமக்கு ஒரு அமைப்பு இருக்குது. அவனால் எல்லை ஓரத்தில் யாரையும் தாக்குதல் நடத்த முடியாது, அதற்கான கட்டுக்கோப்பான நமக்கு ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ அவன் இந்த ரெண்டும் முடியல, ஃபெயிலியர், வேற ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக மக்களோட மக்களாக ஊடுருவி இந்த வேலையை செஞ்சுருக்கிறாங்க.
அதான் சார்,
அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் அரசாங்கம் காரணம், இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரிவினைவாத அடிப்படைவாத அமைப்புகளும் இதுக்கு காரணம். இதுக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு அரசாங்கத்தை நீங்கள் குறை சொல்ல முடியாது, சரிங்களா? 74 பேர் கள்ளச்சாராயத்தில் கொன்னாங்க இல்லையா, கொன்னா இல்லையா, அவனுக்கு ஜாமீன் எப்படி கொடுத்தீங்க? அப்போ தமிழக அரசாங்க வக்கீல் எதிர்ப்பு தெரிவிக்கலையா?
அதான் சார். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை உளவுத்துறையில் ஃபெயிலியர் ஆனாலும் இப்போ வந்து ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தில் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபெயிலியர்னு எல்லாரும் சொன்னாங்க.
எப்படி கொடுத்தீங்க நீங்கள்?
அதே விமர்சனம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பொருந்தும்ல.
எல்லாத்துலேயும் ஃபெயிலியரு. எவ்வளோ நாள் கழிச்சு சார் நடக்குது இது? எப்போ நடந்துச்சு சொல்லுங்க நீங்கள்? இதுக்கு முன்னாடி எப்போ நடந்துச்சு சொல்லுங்க?
புல்வாமா அட்டாக்
2016 புல்வாமா தாக்குதல் எப்போ நடந்துச்சு?
2019 நடந்துச்சு.
2010. அதுக்கப்புறம் எத்தனை வருஷம் ஆகுது சார்?
அதான் சார் நீங்கள் தான் சொல்கிறீங்க இப்போ
தினம் தினம் நடந்துச்சு சார். காங்கிரஸ் ஆட்சியில் தினம் தினம் காஷ்மீரில் நடந்துச்சு.
அதான் சார்
அப்போல்லாம் நீங்கள் கேட்கல, அப்போல்லாம் யாரும் பேசல. அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஸ்டாலின் பேசல, திருமாவளவன் பேசல, ராகுல் காந்தி பேசல. அங்கே தினமும் நடந்துச்சு. பாரு, 370 நீக்கிறதுக்கு முன்னாடி டெய்லி தினமும் கல்லேரி சம்பவம் நடக்கும். டெய்லி ராணுவ வீரர்கள் கொல்லப்படுவார்கள், டெய்லி தலையை துண்டிச்சு கொல்லப்படுவாங்க, டெய்லி நடந்துச்சு சார் அது.
சார் அதான் சார் இந்த பிரச்சனைலாம் இருக்குன்னு சொல்லிட்டு தானே 370 ஆர்டிகல் எடுத்துகிட்டு வந்து யூனிட் ஏரியா மாறீங்க. அப்போ யூனிட் ஏரியா மாறினபடி இதே பிரச்சனைனா நீங்கள் கொண்டு வந்து நீங்கள் வந்து
சார் மாறின இல்லை சார், நீங்கள் திரும்ப திரும்ப தவறாக சொல்கிறீங்க. மாறின பிறகு தினமும் நடக்கலைங்க, தினமும் சார்.
தினமும் நடக்கல சார், மக்களுக்கு வந்து பிரச்சனை வந்திருக்குல்ல சார்.
இப்போதான் சார் சுற்றுலா பயணி போக ஆரம்பிச்சுக்கிறான். காஷ்மீருக்கு ஒரு பாதுகாப்பான பகுதி நம்பி இப்போதான் போக ஆரம்பிச்சுக்கிறான். இது பொறுத்து கொள்ள கூட முடியாத இந்த பிரிவினைவாத அடிப்படைவாத அமைப்புகள் உதவியோட தான் இந்த வேலை நடந்திருக்கு. இதை கண்டிப்பாக உள்துறை அமைச்சகம் கண்டிப்பாக இது யார் மூலமாக நடந்தது, அவன் எப்படி உள்ள வந்தான் கண்டிப்பாக அவங்க கண்டுபிடிப்பாங்க. புரியுதுங்களா? இது வந்துட்டு
சார் கண்டுபிடிக்கிறது வந்து செகண்டரி ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கு முன்னாடி அதை தடுக்க வேண்டியது கவர்மெண்டோட வேலை தானே.
சார் தடுக்காம தான் சார் இவ்வளோ நாள் நடந்திருக்கு. 5 வருஷமாக தாக்குதல் நடக்கல சார். தடுக்காம எப்படி சார்? இப்போ தடுக்காமல் இருந்தாக்கா டெய்லி ஒரு தாக்குதல் நடக்கும் சார். தடுத்ததன் காரணமாகத்தான் 5 வருஷத்துக்கு அப்புறம் இந்த தாக்குதல் நடந்திருக்கு, சரிங்களா? தடுத்ததன் காரணமாகத்தான். இதே தடுக்காம விட்டுருந்தா உளவுத்துறை ஃபெயிலியர்னா அந்த காஷ்மீரில் 370 நீக்கினதுக்கு அப்புறம் டெய்லி ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், டெய்லி ஒரு கலவரம் நடந்திருக்கும், டெய்லி ஒரு குண்டு நடந்திருக்கும், டெய்லி ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்கும். ஆனால் இல்லை, அதுக்கு கட்டுக்கோப்பான நடவடிக்கை அங்கே எடுத்திருக்கிறாங்க. இது ஒரு அசம்பாவிதம், உள்ளூர் வாசிகளின் துணை இல்லாமல் இது நடந்திருக்காது.
அதான் சார் நீங்கள் சொல்கிறீங்க உள்ளூர்வாசிகள் வந்து துணை புரிஞ்சாங்க அப்படின்னு.
அதுக்கான விசாரணை நடைபெறும்
உள்ளூர்வாசிகள் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும்போது இந்த மாதிரி டெரரிஸ்ட் வந்து அவங்கள வந்து மனமாத்தி அவங்கள வந்து வேலை செய்ய வைப்பாங்க. அப்படின்னும் போது நீங்க என்ன சொல்றீங்க? எங்க மக்களுடைய வளர்ச்சி வந்து அதிகமாயிடுச்சு, இங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாயிடுச்சு, மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா, நீ இதுக்கு முன்னாடி சொல்லும் போது சொர்க்க பூமியா மாறிடுச்சு அப்படின்னு. சொர்க்க பூமியா இருக்கிற ஒரு இடத்துல எப்படி அந்த தீவிரவாதிகளால் மனத்தை வந்து மாற்ற முடியும்?
சார் கொன்னது வந்து அவன் தெளிவாக சொல்லிட்டான், லஷ்கர் இ தொய்பாவோட கிளை அமைப்புன்னு சொல்லிட்டான்.
அமைப்புன்னு சொல்லியிருப்பாங்க.
அப்போ அவன் இங்கே கிடையாது, எங்கே காஷ்மீர் கிடையாது, அவன் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் எல்லாம் பாகிஸ்தான்.
காஷ்மீர் கிடையாது. அதான் சார், அங்கேருந்து வரவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கான மனநிலை மக்களுக்கு எப்படி இருக்கும்? அப்ப இங்க ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதனால தான் அங்க சப்போர்ட் பண்றாங்க.
இப்போது தமிழ்நாடு இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாட்டில் இந்த தாக்குதல் குறித்து ஏதாவது ஒரு இஸ்லாமிய அமைப்பு கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டம் பண்ணிச்சா?
அன்சாரி வந்து இது தெரிவிச்சிருக்க, கண்டனம் தெரிவிச்சிருக்க.
கண்டனம் எல்லாரும் தெரிவிப்பாங்க சார். ஆர்ப்பாட்டம் பண்ணியா? சிரியாவுக்கு பண்ணலை, லெபனானுக்கு பண்ணலை, பாலஸ்தீனத்துக்கு பண்ணலை. அப்போது இவன் கேட்டு கேட்டு கொள்கிறான். யாரா முஸ்லீமா இந்துவான்னு கேட்டு கேட்டு கொள்கிறான். அப்போ அவனுடைய அஜெண்டா என்ன? அவனோட அஜெண்டா என்ன? இதுக்கு முன்னாடி அப்படி கொல்ல மாட்டான். இந்துவா முஸ்லீமாலாம் பார்க்க மாட்டான். காஷ்மீரில் பூந்து துப்பாக்கி சூடு, அதில் எண்ணற்ற முஸ்லீமும் சாவான், இந்துக்களும் சாவான். ஆனால் நீ இந்துவா முஸ்லீமான்னு கேட்டு கேட்டு கொள்றான்னா என்ன அர்த்தம்? அதுவும் கொல்லுட்டு பிரதமர் மோடி கிட்ட போய் சொல்லுன்னு சொல்கிறான்னா என்ன அர்த்தம்?
சார், இங்க வந்து அப்போ சொசைட்டில வந்து பிரிவினை வந்து அதிகமாயிருக்கு அப்படின்றதான் அர்த்தம்.
ஆமாம் ஆமாம், அதான் அர்த்தம்.
அப்ப அதை கட்டுப்படுத்த வேண்டியது யாரு?
இல்லை, அந்த பிரிவினையை தூண்டுறது யாரு?
பொறுப்பு கவர்மெண்ட்.
இப்போ நீ நாங்கள் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுறோன்னு சொல்கிறோம், அந்த பிரிவினையை தினம் தினம் தூண்டுறது யாரு?
தூணினாலும் அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அரசாங்கத்தோட பொறுப்பு தானே.
இப்போது அதுக்கு ஒரு சட்டம் எடுத்துன்னு வரோம், அந்த சட்டத்தை மதிக்க மாட்டேங்கிறீங்க. இப்போது வகுப்பு சொத்து அதிகமாக இவங்ககிட்ட இருக்குன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரோம், சரிங்களா?
வக்ஃபு சொத்து யார்கிட்ட அதிகமா இருக்கு?
முஸ்லீம் கிட்ட இருக்குன்னு, சரிங்களா? மொத்தமாக அவங்ககிட்ட தான் இருக்குது.
அப்ப வக்ஃபு சொத்து வந்து முஸ்லீம்கள் மட்டும் தான் நிலம் சொத்து இருக்கு, மற்றவங்களுக்கு யாருக்கும் சொத்து இல்லையா?
அப்படி கேட்கல. அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் என்ன நிலைமை? அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு என்ன நிலைமை சொல்லுங்கள், அதுக்கு ஒரு பதில் சொல்லுங்கள். வகுப்பு சொத்துல இந்துக்கள் இருக்காங்க, ஒரு 300, இப்போ வேலூரில் 300 குடும்பம் இருக்குது. அந்த 300 குடும்பத்தை என்ன பண்ணுவீங்க?
என்ன ப்ரொசீஜரோ அதை படி ஃபாலோ பண்ண.
ஏன் அவன் காலி பண்ண நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. வக்பு போட்டு நீ காலி பண்ண நோட்டீஸ் கொடுத்துட்டான். காலங்காலமாக இருக்கிறவன் எங்கே போவான்? முந்தானத்தையே இவர் சொல்லியிருக்காரு, யார்? நவாஸ் கனி சொல்லியிருக்காரு. என்னன்னு, திருப்பரங்குன்ற மலையில் இருக்கிற தர்கா யாருடைய கடை வக்பு போடுங்கிறார். எப்படி சொல்லுவார் அவர்? ஏங்க திருப்பரங்குன்ற மலை மேலே இருக்கிற போர்டை வந்துட்டு தர்கா வந்துட்டு வக்ஃப் போர்டுங்கிறார், எப்படி சொல்லுவார்?
பிரிட்டிஷ் காலத்திலேயே அந்த மலை ஃபுல்லாக வந்து முருகனை சொந்தமானது. அந்த வக்பு அந்த அந்த மசூதி இருக்கிறது வந்து வக்ஃப் போர்டு கீழே தானே வருது.
சார் வக்ஃப் போர்டு எப்போ சார் வந்தது? 1954 சார்.
54 வந்துச்சு.
பிரிட்டிஷ் காலம் எப்போ சார்? என்ன சார் நீங்கள்?
அதுக்கு முன்னாடி தான்.
அதுக்கு முன்னாடி வக்ஃப் போர்டே கிடையாது சார்.
ஆமாம் சார், அதுக்கு முன்னாடி இருக்க இந்த நிலம் எல்லாத்தையும் டாக்குமெண்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஆர்கனைசேஷன் கீழே கொண்டு வராங்க.
அப்போ யார் எழுதிக்கிட்டா? யார் அது எப்படி சார் நீங்கள் எழுதிப்பீங்க? அப்போ என் வீட்டு சொத்தை நீ உன்னோடது நீ எழுதிக்கிட்டாக்கா நான் வந்து அங்கே காலி பண்ணிடணுமா?
அது எப்படி சார்? நான் என்ன சொல்கிறேன், அந்த நிலத்துல வந்து அந்த தர்கா வரும்போது யார் ஆட்சி இருந்துச்சு அதுக்கெல்லாம் பிரச்சனை. அப்போ நான் 1947க்கு முன்னாடி அங்கே மசூதி இருந்தால் மசூதி, தர்கா இருந்தால் தர்கா, அதுதானே சட்டம்.
இதுதான் சார் எகிப்தில் நடந்தது. போனால் போதும் இடம் கொடுத்தது விளைவு இன்னைக்கு எகிப்து ஃபுல்லாகவே என்னவாயிடுச்சு?
சார். போனால் போதும் நிலம் கொடுக்கறதுக்கு நம்ம யாரு சார்?
அப்படிதான் சார். அதுதான் சார் இன்னைக்கு இந்தியாவோட நிலைமை அதுதான் சார். நீ தமிழ்நாட்டோட நிலைமை அதுதான். நீ திருப்பரங்குன்ற மலையே வக்ஃப் போர்டுன்னு சொல்கிற, அதில் ஒரு சின்னதாக ஒரு மொத்த மலையுமே முருகனுடைய மலை, அது காலங்காலமாக மன்னர் காலத்துலேருந்து இருக்குது
அப்போ சார், அரசர் காலத்தில் நடந்த பிரச்சனைக்கு நம்ம இப்போ எப்படி தீர்வுக்கு சொல்ல முடியும்?
சார். இல்லை இல்லை, நீ எழுதிக்கிட்ட, உனக்கு அரசாங்கம் அப்போ விட்டுருச்சு. அப்போது இருந்த இந்த நேரு அரசாங்கம், அப்போ இருந்த இந்திரா காந்தி அரசாங்கம், அப்போ இருந்த ராஜீவ்காந்தி அரசாங்கம் விட்டுருச்சு.
சார் 1947 இருந்த எல்லா தலைவர்களும் ஒத்துக்கினது தானே இந்தியன் கான்ஸ்டியூஷன். அவங்க என்ன சொல்கிறாங்க இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க சார்?
இல்லை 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 சார் சார் யார் சார் சொன்னது?
சார் ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த இடத்துல வந்து மசூதி இருக்குன்னா அந்த இடம் வந்து மசூதிக்கு தான் சொந்தம். இப்போ வந்து அப்படின்னு பார்த்தா இப்போ வந்து சிவன் கோயிலாக இருந்தது வந்து விஷ்ணு கோயிலாக மாறி இருக்கு. அந்த பிரச்சனைக்கு நம்ம போய் நிற்க முடியுமா? இப்போ வந்து புத்தருடைய கோயில் உங்களுக்குள்ள இல்லை எதாக இருந்தாலும் ஒரு மத ஒரு பிரச்சனை தான் சார்.
இல்லை சார், சார் அது எங்களுக்குள்ளே இருக்கிற சார், அது எங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை
அங்கே ஒரு கோயில் இருந்து ஒரு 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 விதமான ஒரு வழிபாடை வந்து உடைச்சிட்டு இன்னொரு வழிபாடை வந்திருக்குன்னா அது வந்து 1947 அந்த இடத்துல கோயில் இருந்தால் கோயிலோட எடுத்துன்னு சொல்லியிருக்காங்களே.
சார். உங்களுடைய சாஸ்திர சம்பிரதாயத்தில் அந்த வழிபாடு இருந்துன்னா நீங்கள் தாராளமாக செய்யுங்க. ஆனால் இஸ்லாமிய வழிபாட்டில் தர்கா வழிபாடு கிடையாது. இருக்கா?
அப்போ இல்லை சார்.
இருக்கா? தர்காவில் வழிபடக்கூடாதுன்னு அல்லாவே சொல்லியிருக்காரு, நபிகள் சொல்லியிருக்காரு. இது தர்கா வழிபாடு தலம் கிடையாது. தர்கா வந்து பலியிடுவதற்கான வழிபாட்டு தலம் கிடையாது. மசூதியில தான் நீ எதுவாக இருந்தாலும் பண்ணணும். மசூதியில தான் அல்லாஹ் இருக்கிறாரு, அங்கே கிடையாது. எங்கே தர்கா வழிபாட்டு தலம். ஆனால் அந்த அல்லாஹ் ஒரு சொல்லதையும் மீறி, அந்த இஸ்லாத்தோடைய சட்டத்தையும் மீறி, குரான் சொன்னதையும் மீறி நீ வேணும்னே ஒரு ஆட்டோ தூக்கின்னு போய் அங்கே வந்து வெட்டுறேன்னு சொன்னால் அது என்ன சார் அர்த்தம்? அது சொல்லுங்கள்.
சார் அது நம்ம இந்த பிரச்சனை விட்டு போயிடலாம். இப்போ வந்து நான் பேசுகிறேன்
இதுதான் சார் அடிப்படை காரணம். அவன் வந்து இந்துவா முஸ்லீமான்னு கேட்டுக்கொள்றதுக்கு அடிப்படை காரணமே இதுதான். அடிப்படை காரணம் என்ன? நீ வந்துட்டு இந்த வக்ஃபு சட்டத்தை கொண்டு வந்துட்டீங்க. அப்போது இங்கே இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறான்? தூண்டி விட்றான். இங்கே இருக்கிற இளைஞர்களை தூண்டி விட்றான். இங்கே இருக்கிற இளைஞர்களை மூல செலவு பண்ணுறான். என்னென்ன நீ வந்து இப்போ பிஜேபி என்றாலே இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி, பிஜேபி இஸ்லாமியர்களை இங்கிருந்து விரட்டாமல் விட மாட்டான், இதனால தான் ஒவ்வொரு முறையும் பிஜேபிக்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வரான்.
சார். அதான் சார் வக்ஃப் போர்டில் இப்போ வந்து நீங்கள் ஒரு பிரச்சனை சொல்கிறீங்க, அந்த பிரச்சனையில வந்து வக்ஃப் போர்டுக்குள்ளே வந்து இந்துக்களை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பிரச்சனை கிளம்புறான்னு சொல்கிறாங்க. இதே கொஸ்டின் வந்து சுப்ரீம் கோர்ட் உங்களை பார்த்து நோக்கி கேட்குது இல்லை,
சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சார் கேட்டாங்க?
நீங்கள் வந்து ஒரு ஹிந்து போர்டுக்குள்ளே ஒரு முஸ்லீம் அனுமதிப்பீங்களான்னு கேட்குறாங்கல்ல.
இல்லை இல்லை, நீங்கள் அவர் தெளிவாக அமித்ஷா வந்து மக்களவையில் சொன்னார் என்னென்னு, அதில் கட்டாயமாக இருக்க வேண்டியது கிடையாது. நீங்கள் தெளிவாக அவர் பேசுனதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த போர்டில் கட்டாயம் 2 வேற்று மதத்தினர் இருக்கணும்னு அவர் சொல்லலை. வேற்று மதத்தினரும் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். எப்படி ஆப்ஷன்
ஆப்ஷனலாக இருந்தாலும் அது வந்து ஒரு இப்போ வந்து நான் வந்து ஒரு கவர்மெண்ட் இருக்கேன், எனக்கு வந்து முஸ்லீம் ரெப்ரசன்டேட்டிவே இல்லைன்னா நான் வந்து முஸ்லீம் நான் முஸ்லீமாக தானே போட முடியும். இப்போ பிஜேபிக்கு முஸ்லீம் ரெப்ரசன்டேட்டிவ் இல்லை, அப்போ நான் முஸ்லீம் தானே போடணும் அவங்க.
சார்? இப்போது இந்த அறநிலையத்துறையுடைய இடம்லாம் இருக்குது சார், இருக்குங்களா? அது ஏதாச்சும் ஒரு முஸ்லீம்ஸ் இருக்கானா?
இல்லை
ஆனால் வக்ஃப்
சார், நான் என்ன சொல்கிறேன், ஆர்கனைசேஷனில் டிசிஷன் சார், டெசிஷன்
போர்டு சொத்துல சார், வக்ஃப் போர்டு இருக்குங்க, வக்ஃப் போர்டு சொத்துல இந்துக்கள் இருக்காங்களா இல்லையா? வக்ஃப் போர்டு சொத்துல இந்துக்கள் இருக்காங்களா இல்லையா?
வக்பை இருக்காங்க சார்.
இருக்காங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் அந்த போர்டுக்கு வேணுமா வேணாமா? அப்போ அதில் என்ன தப்பு இருக்குது
அதுதான் சார் நான் சொல்கிறோம். இப்போ வந்து ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையில் யார் யாரெல்லாம் உள்ளே வராங்களோ அவங்களுக்குலாம் ஒரு ஒரு பார்ட் ஆஃப் அவங்க பிரச்சனைக்குள்ளே அவங்களோட கருத்து சொல்கிறதுங்க அப்படின்னும் போது சுப்ரீம் கோர்ட் கேட்குது, நீங்கள் வந்து இது வந்து முஸ்லீம் லேண்டை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கான ஒரு பாடி, இதில் வந்து இந்துக்களை எப்படி கொண்டு வராங்கன்னா சுப்ரீம் கோர்ட் தானே கேட்குது
சார்? அதைத்தானே சார் நிர்வாக விஷயத்தில் நீங்கள் தலையிடுறீங்கன்னு தெளிவாக சொல்கிறாரு. யார்? ஜெகதீப் தன்கர் தெளிவாக சொல்லியிருக்காரு. இது நிர்வாகம் சம்மந்தப்பட்ட விஷயம், இது அரசியல் கிடையாது, நிர்வாகம் சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த 8.2 லட்சம் கோடி 2 லட்சம் ஏக்கரில் வந்துட்டு எண்ணற்ற இந்துக்களுடைய குடும்பம் இருக்குது. இந்துக்கள் குடும்பம் மட்டும் கிடையாது, கிறிஸ்தவ குடும்பம் இருக்குது, பார்சி குடும்பம் இருக்குது, புத்திஸ்ட் குடும்பம் இருக்குது.
சார். சார் அது மட்டும் பிரச்சனை இல்லை, இதில் மிகப்பெரிய பிரச்சனையாக அந்த லேண்டை வந்து அதிகமாக இந்த லேண்ட் வந்து யார் சொந்தன்ற அதிகமாக பிரச்சனை ஏற்படுதுன்னா கவர்மெண்ட்டுக்கும் வக்ஃப் போர்டுக்கும் தான். அப்படின்னும் போது அந்த இடத்துல இன்னும் ஒரு முக்கியமான கொஸ்டின், ரெண்டு பேர் இப்போ கவர்மெண்ட்டோட ரெப்ரசன்டேட்டிவ் கலெக்டர் இருக்காரு, இங்கே வக்ஃப் போர்டுக்கு ரெண்டு பேருக்கு பிரச்சனை வரும்போது எப்படி கலெக்டர் கலெக்டருக்கு பவர் கொடுப்பீங்கன்ற மிகப்பெரிய கொஸ்டின் வருதுல்ல.
இதுக்கு முன்னாடி யார்கிட்ட பவர் இருந்துச்சு?
இதுக்கு முன்னாடி வக்ஃப் போர்டு கிட்ட இருந்துச்சு, ட்ரிபியூனல் கிட்ட இருந்துச்சு.
அப்போ வக்ஃப் போர்டு ஒரு தலைப்பட்சமாக தான் நடந்துப்பாங்க.
சார் ட்ரிபியூனல் கிட்ட தான் இருந்துச்சு, வக்ஃப் போர்டு கிட்ட இல்லைல்ல சார்.
வக்ஃப் போர்டு சொல்கிறதா சார் அவன் கேட்பான்.
சார் எப்படி sir tribunal sir tribunal
ஆமாம், இது வரைக்கும் நடந்தது சொல்லுங்கள் sir. Sir, இது வரைக்கும் நடந்த கேஸில் ஜெயிச்சது யார் சார்?
sir யார்கிட்ட பவர் இருக்கோ அவங்க தான் சார் ஜெயிக்க போகிறாங்க.
இது வரைக்கும் நடந்த இல்லை சார், அது எப்படி சார்? இப்போது திருச்செந்தூரில் நடந்துச்சு, திருச்சியில் திருச்செந்தூரில் நடந்துச்சு. அந்த விஷயத்தில் தலையிட்டு சுமுக முடிவெடுத்தது யார்?
கவர்மெண்ட் கலெக்டர்
கவர்மெண்ட் கிடையாது, கலெக்டர். கலெக்டர் தான் ரத்து பண்ணார். இது வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான இடம் கிடையாது, இது இவர்களுக்கு சொந்தமானது, இந்த கோவில் வந்து இந்துக்களுக்கு சொந்தமானது, இந்த இடம் இந்துக்கு அவங்களுக்கு சொந்தமானது. அதை ரத்து பண்ணிட்டு கையெழுத்து போட்டு ரத்து பண்ணி சீல் பண்ணி கொடுத்தவர் கலெக்டர். அவர் அதாவது இந்த வக்ஃபு திருத்த சட்டம் வரத்துக்கு முன்னாடியே இந்த செயலை செய்தவர் தமிழகத்தை சார்ந்த ஒரு கலெக்டர். கரெக்டுங்களா? அதே ஃபார்முலாவை தான் அங்கே கொண்டு வாடுறாங்க. அப்போ நீ எதிர்க்கல யாரு? அப்போ நீ எதிர்க்கல, அப்போ ஸ்டாலின் பேசலை, அப்போ திருமாவளவன் பேசலை, யாருமே பேசலை. ஏன்னா அப்படி பேசினாக்கா திருச்சியில் இருக்கிற ஒட்டுமொத்த ஓட்டும் போயிருன்னு வாயை மூடிட்டு கம்முன்னுட்டீங்க. இன்றைக்கி அதே நீ தமிழகத்தில் உருவான அந்த விஷயத்தை தான் இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. அப்போ மட்டும் எதிர்க்கிறீங்க?
சார். அதான் சார், இப்போ வந்து இங்கே வந்து சொசைட்டியில் வந்து ஏற்கனவே நிறைய மதங்கள் இருக்குது. அந்த மதத்துக்குள்ள பிரச்சனை வந்து அதிகமாகிறது தான் இங்கே வந்து பிரச்சனையாக வந்து மாறுதா
அப்போ எப்படி போய் நன்றி சொல்கிறாங்க பிரதமருக்கு? எப்படி வந்து நிறைய இடத்துல பட்டாசு வச்சு கொண்டாடுறாங்க? எப்படி சொல்லுங்கள் சார்? தமிழகத்தில் மட்டும் தான் சார் எதிர்ப்பு, வேறு எங்கே சார் எதிர்ப்பு? நீங்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் எங்கே ஒரு இடம் காட்டுங்க.
சார்? இப்போ பெங்காலில் வந்து
அதுதான் சார் நான் சொல்கிறேன், ஊடுருவ முஸ்லீம் சார், அதுதான் தெளிவாக சொல்லிட்டேன். 175 பேர் இங்கே இருக்கிறான், அவன் காணோம். அங்கே உங்களுக்கு தெரியும் 44 லட்சம் பேர் ஊடுருவி இருக்கிறான். 44 லட்சம் ஓட்டர் ஐடி புதுசாக கொடுத்துருக்காங்க. யாருக்கு? இஸ்லாமியர்கள் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு மம்தா பானர்ஜி அங்கே கண்டினியூஸாக 15 வருஷம் வெற்றி பெறாங்கன்னு சொன்னால் அந்த 15 வருஷத்துல கிட்டத்தட்ட 44 லட்சம் வங்கதேசத்தை விட ஊடுருவி இருக்கிறாங்க. அவங்களுக்கு நீ ஆதார் கார்டுலேருந்து ரேஷன் கார்டுலேருந்து நீ எல்லாமே அவங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கிற. அப்போ அவன் ஆர்ப்பாட்டம் பண்ண தான் செய்வான், அவன் மோடி அரசு எதிர்க்க தான் செய்வான்.
அதே விமர்சனம் சார்.
அதே தான் இங்கேயும் நடக்குது.
அந்த விமர்சனம் இருக்கும்போது இப்போ வந்து உங்களை நோக்கி அதே விமர்சனம் வரும்ல. இப்போ வந்து நான் முஸ்லீம்லாம் யார் யாரெல்லாம் வெளிநாட்டிலேருந்து வராங்களோ அவங்களுக்கு நீங்கள் நான் முஸ்லீமாக இருக்கிறதுனால தான் நீங்கள் வந்து சட்ட அவங்களுக்கு வந்து குடியுரிமை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் மேலே ஒரு விமர்சனம் இருக்குல்ல
இல்லை, நாங்கள் தான் குடியுரிமை கொடுக்கல சார் அவங்களுக்கு. இவங்க திருட்டுத்தனமாக கள்ளத்தனமாக வந்துருக்காங்க சார்.
சார். இப்போ சிஏஏ ஆக்ட்ன்றது என்னது?
யாருமே அதில் குடியுரிமை கிடையாது. ம்
வெளிநாட்டிலேருந்து யார் முஸ்லீம் இல்லாத மக்கள் வந்து இந்தியாவுக்குள்ள வராங்களோ அவங்களுக்கு குடியுரிமை. அப்போ நீங்கள் வந்து முஸ்லீம்
இல்லை, அந்த தகவல் யார் கொடுக்கணும்? அந்த தகவல் யார் கொடுக்கணும் சார்?
சார் தகவல் சார், நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் குடியுரிமை யார் கொடுக்குறீங்க?
நீங்கள் இருங்க சார், இருங்க சார். இப்போ ரேஷன் கார்டு கொடுக்குறது யார் சார்?
நான் முஸ்லீமுக்கு தானே கொடுக்குறீங்க. அப்படின்னும் போது
மத்திய அரசு கொடுக்குதா மாநில அரசு கொடுக்குதா?
மாநில அரசு கொடு. மாநில அரசு வந்து ஒரு சிட்டிசன் இல்லாதவனுக்கு எப்படி சார் கொடுக்க முடியும்?
ஓட்டர் ஐடி கொடுக்குது சார். சிட்டிசன்ஷிப் இருக்குதா இல்லையான்னு யார் சார் கண்டுபிடிக்கணும்?
சிட்டிசன்ஷிப்
என்ஆர்சி அமல்படுத்த மாட்டேன்னு யார் சார் சொன்னாங்க?
தமிழ்நாடு கவர்மெண்ட் சொன்னாங்க
அப்போ அமல்படுத்த முடியாதுன்னு சொன்ன இடத்துல மத்திய அரசு எப்படி சார் தலையிடும்?
சார். நான் என்ன கேட்குறேன், அதான் சார்
இதே தான் சார் அவங்களும் சொன்னாங்க. மேற்கு வங்கத்தில் என்ஆர்சியை நாங்கள் வந்து அமல்படுத்த மாட்டோம்.
சார் சார் நான் கேட்டுறேன் சார். நான் குடியுரிமை சார், குடியுரிமைன்றது வந்து இங்கே வந்து நீங்களே மதத்தை பேஸ் பண்ணி தான் குடியுரிமை கொடுத்துருக்கீங்கன்றதான மிகப்பெரிய கொஷின்.
சார் அறிக்கை யார் சார் கேட்பா?
நீங்கள் வந்து மதத்தை வந்து பேஸ் பண்ணி தான் குடியுரிமை கொடுத்தீங்க சார்.
எந்த மதத்தை பேஸ் பண்ணி சார்?
இப்போ யார் யாரெல்லாம் முஸ்லீம் இல்லையோ அவங்களுக்கு தானே குடியுரிமை கொடுத்தீங்க சிஏ பொறுத்து.
இல்லை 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 இல்லை, இருங்க இருங்க இருங்க. முதல்ல சிஏ என்னன்னு புரிஞ்சுங்க. சிஏல 3 கண்ட்ரிக்கு மட்டும்தான் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க, மீதி கண்ட்ரிக்கு சொல்ல.
ஆமாம் சார்.
எந்தெந்த கண்ட்ரி?
பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இங்கே 3 பேர் பெரும்பான்மை யார்?
பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான்.
அங்கே பெரும்பான்மை யாருங்க? யார் பெரும்பான்மை?
அங்கே முஸ்லீம் தான் பெரும்பான்மை
அப்போ முஸ்லீம் எப்படிங்க அகதியாக உள்ளே வருவான்?
சார். முஸ்லீம் அங்கே பிரச்சனையில் இருக்கிற முஸ்லீம் வரதுக்கு சான்ஸ் இருக்குல்ல சார்.
இருங்க, நான் என்ன கேட்குறேன், என்னங்க இது? எப்படிங்க வருவான்? அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் தான் வருவான், அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்டின் வருவான், அங்கே இருக்க பார்சி வருவான், அங்கே இருக்க புத்திஸ் வருவான்.
ஆமாம் சார்.
இங்கேருந்து அகதியாக வந்து இந்தியாவிலேருந்து அகதியாக வெளியே போவானா சார்? முஸ்லீம் கண்ட்ரிக்கு போவானா?
சார் சார் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து வெளிநாடுலேருந்து ஒருத்தன் வராங்கன்னா அவங்கள எப்படி மதத்தை வச்சு நீங்கள் ட்ரீட் பண்ண முடியும்னு சொல்கிறதானே நான் கொஸ்டினாக இருக்குது.
ஆ சார், நீங்கள் இந்த என்ஆர்சியில் இந்த 3 கண்ட்ரிக்கு மட்டும் தான் சார் சொல்லியிருக்காங்க. இந்த 3 கண்ட்ரியில் இன்றைக்கி இந்த தாக்குதல் நடந்திருக்குல்ல, எங்கேருந்து வந்து தாக்குதல் பண்ணாவன்?
பாகிஸ்தான்லேருந்து வருது சார்.
அதுக்காக தான் சார் இந்த சட்டம். இன்றைக்கி எங்கேருந்து வந்து தாக்குதல் பண்ணான்? நீ என்ஆர்சி போட்டே நீ உள்ளே வரேன்னு சொன்னால் என்ஆர்சி போடலன்னா என்ன ஆகும்? குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்து அமுல்படுத்தும் போதே நீங்கள் உள்ள ஊடுருவி வரீங்களே, தடுக்கும் போதே ஊடுருவீங்களே, அப்போ இந்த சட்டத்தை கொண்டு வரலன்னா இருக்கும்?
அதான் சார்.
இதுக்கு தான் சார் இந்த சட்டம்.
சார் இவ்வளோ சட்டம் கொண்டு வரோம், இவ்வளோ யூனியன் ஒரு ஸ்டேட்டை உடச்சி ரெண்டை உடச்சி யூனிட் டெரிட்டரியாக மாற்றிட்டோம். அப்போ கூட உங்களால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும் மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குல்ல
அதுதான் சார் லோக்கலில் இருக்கிற புல்லுருவிகள் மேற்கு வங்கத்துலேயும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி, கேரளாவிலையும் சரி.
சார். புல்லூரிகள் இருக்காங்க சார். நீங்கள் என்ன ஸ்டெப் எடுத்து என்ன குறைச்சிங்க? நீங்கள் வந்து அந்த மக்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தரத்தை கொண்டு வந்தீங்கன்னு உங்களுக்கு மேலே கொஸ்டின் வரும்ல.
இல்லை, வாழ்க்கை தரம் வேறு சார். என்ஐஏ வந்துட்டு கைது பண்ணுறது எங்கே அதிகமாக கைது பண்ணுறாங்க சொல்லுங்கள்?
ஜம்மு காஷ்மீரில் கைது பண்ணுறோம்.
என்ஐஏ அதிகமாக கைது பண்ணுறது தமிழ்நாடு, கேரளா, ஜம்மு காஷ்மீரில் கிடையாது. என்ஐஏ யார் அதிகமாக கைது யார் அதிகம் எங்கே வந்து கைது பண்ணுறாங்க?
நேஷனல் ஓகே
இங்கே தமிழ்நாடு கேரளாவில் தான் அதிகமாக கைது பண்ணுறாங்க.
தமிழ்நாடு கேரளா.
அப்போ இங்கே இருக்கவங்க தான் ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆதரவாக இருக்கிறான், இங்கே இருக்கிறவன் தான் லஷ்கர் இ தொய்பாக்கு ஆதரவாக இருக்கிறான், இங்கே இருக்கிறவன் தான் ஜெய்சி முகமதுக்கு ஆதரவாக இருக்கிறான், இங்கே இருக்கிறவன் தான் எல்லா விஷயத்துக்கும் ஆதரவாக இருக்கிறது. இந்த 2 ஸ்டேட்டில் இருந்தான். இங்கே தான் என்ஐஏ அதிகமாக. ஏன்னா இவன் கைது செய்யப்படுறவங்க எல்லாமே ஆள் சேர்க்கிறாங்க, ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆள் சேர்க்குறாங்க, அல்கொய்தாக்கு ஆள் சேர்க்குறாங்க, அவங்களுக்கு ஆதரவாக செயல்படுறாங்கன்னு தான் சொல்கிறான்.
அதான் சார் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னும் போது இதை யார் தடுக்கணும்?
இதை யார் தடுக்கணும்?
சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தானே ஃபாரின் மினிஸ்ட்ரி பவர் இருக்குது, அவங்களும் தானே மெயின் ஃபோக்கஸில் இருக்கும்
அதை நீங்கள் இங்கே பண்ண ஒரு என்ஆர்சி அமல்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டா எப்படி மத்திய அரசு உள்ள வரும்? மத்திய அரசு உள்ள வந்தால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? மாநில உரிமை விஷயத்தில் தலையிடுது.
சார். எந்த
ஏங்க ஏற்கனவே சிபிஐ உள்ளே வரக்கூடாதுன்னு நீங்கள் ஒரு ஆர்டர் போட்டு வச்சுக்கிறீங்க, கரெக்டாக இல்லை? சிபிஐன்றது யாருது? ஒரு மத்திய சட்டம், அதே வரக்கூடாதுன்னு உள்ள ஆர்டர் போட்டு ஏற்கனவே வந்துட்டு எங்களுக்கு மாநில சுயாட்சி வேணும், அதுக்குன்னு ஒரு தீர்மானம் போடுறீங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட
இப்படி தொடர்ந்து மத்திய அரசு ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து மத்திய அரசு ஒரு தீவிரவாதத்தை தடுக்கணும், மத்திய அரசு ஒரு விலைவாசி உயர்வு, அதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வர சொன்னால் அதை புறக்கணிக்கிறதே, அது நல்லதா கெட்டதான்னு தெரியாமல் புறக்கணிக்கிறதே இவரோட வேலையாக போச்சு. ஒரு மீட்டிங்கில் பேசுகிறாரு, குடியுரிமை திருத்த சட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துவோம்னு சொல்கிறார் ஸ்டாலின். அப்புறமா மேடையிலேருந்து ஒருத்தர் எந்திரிச்சு வந்து ஐயா அமுல்படுத்தக்கூடாது அப்படின்னு, மன்னிக்கவும் மன்னிக்கவும். அப்போது குடியுரிமை திருத்த சட்டம்னா என்னன்னே தெரியல உனக்கு, என்னன்னே தெரியல. ஏங்க மனசுக்குள்ளே ஊறி போயிருந்தா தான் அந்த வார்த்தை வருமா? அப்போது நீ மேலோட்டமாக படிக்கிற, அப்போது நீ முழுசாக அது என்னன்னு தெரியல. குடியுரிமை திருத்த சட்டத்தை அமுல்படுத்துவோன்னு வாயில வருமா? பிரதமர் வாயில வருமா?
வராது.
அமுல்படுத்த மாட்டேன் பிரதமர் எந்த மேடையிலுமா வருமா? அப்போ அவங்க ஊறி போயிருக்கு. அப்போ உனக்கு என்னன்னே தெரியல. நீ முதலமைச்சராக இருக்கிறதுக்கு லாய்க்கு கிடையாது. நீ துண்டு சீட்டை கொடுத்தாலும் சரியாக படிக்கிறதில்ல. அப்போ உன்கிட்ட ஒரு தமிழ்நாட்டை கொடுத்துட்டு இன்னைக்கு பிரிவினைவாதிகளுக்கும் அடிப்படைவாதிகளுக்கும் இன்னைக்கு சொர்க்கபுரியாக இங்கே இருக்கு. தமிழ்நாடு புகலிடமாக மாறிடுச்சு. இன்னைக்கு தொடர்ந்து வந்துட்டு சிதம்பரத்தை தொகுதி தான் நிற்கிறார். யாரே? திருமாவளவன். ஏன் நிற்கிறார் சொல்லுங்க?
அவருக்கு ஓட் பேங்க் எங்கே இருக்கோ அங்கே தான் நிற்பாரு.
அங்கே என்ன ஓட் பேங்க் அதிகமாக இருக்குது? காட்டு மன்னார் கோயில், பரங்கிப்பேட்டை, லால்பேட்டை, புவனகிரி, இந்த இடத்துலலாம் வந்து இஸ்லாமியர்கள் ஓட்டு ஜாஸ்தி. இன்றைக்கி ஏன் இவர் இஸ்லாமியர்கள் இவர் சொம்படிக்கிறாரு? இன்றைக்கி ஏங்க இவர் லெபனா இவனு வந்துட்டு பாலஸ்தீனத்துக்கு எதிராக வந்து இவர் இஸ்ரேலுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணாரா இல்லையா?
ஆமாம் சார்.
ஏன் இப்போ பண்ணல? ஏன் நீங்கள் பண்ண வேண்டியதானே? உங்கள் கொடி கம்பத்தை அறக்கம்பத்தில் பண்ண வேண்டியது ஏன் பறக்க விடல? ஏன் பறக்க விடல? ஏன்னா செத்தவன் இந்து. இதே ஒரு இஸ்லாமிய அங்கே செத்துந்தான்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் என்ன என்ன குதி குதிச்சிருப்பாங்க தமிழ்நாட்டில். எவ்வளோ ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கும், எவ்வளோ போராட்டம் நடந்திருக்கும். ஏன்?
அதான் சார், நான் இப்போ வந்து அவங்க மேலே வைக்கிற விமர்சனத்தை அவங்க மேலே நம்ம வச்சு அவங்களுக்கு கேள்வி கேட்கணும். இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, இங்கே வந்து சொர்க்க பூமியாக வந்து காஷ்மீர் மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிற இடத்துல இவ்வளோ பிரச்சனை நடக்கும்போது அங்கே இருக்கிற மக்கள் எப்படி இருக்காங்க? இப்போ வந்து டூரிஸ்ட் மேலே அட்டாக் பண்ணியிருக்காங்க. இனிமேலுக்கு அந்த மக்கள் வந்து இங்கேருந்து டூரிஸ்ட் வந்து அங்கே போக மாட்டாங்கல்ல அப்படின்னும் போது அதான் சார், இதை அவங்களுக்கு வந்து
அதுதான் சார் அவங்களுக்கு வேணும். அதுதான் சார் அவங்களுக்கு வேணும். பாகிஸ்தானுக்கு அதான் வேணும். இங்கே இருக்கக்கூடிய பிரிவினைவாத அமைப்புகள் அதான் வேணும். அதுக்காக தான் இந்த தாக்குதல்.
அதான் சார் அவங்க செய்கிறாங்க. இதை தடுக்க வேண்டியது யாரோட பொறுப்பு?
மத்திய அரசோட பொறுப்பு சார்.
நான் தாக்குதல் நடந்திருக்குல்ல, இப்போ இத்தனை நாள் சொன்னது வந்து கரெக்டானு சொல்கிறேன்
சார் நான் தான் சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதா இல்லையா சார்? 5 வருஷமாக தாக்குதலே இல்லை சார், புரியுதுங்களா? எப்படி ஆனானப்பட்ட அமெரிக்கா இருங்க, ஆனானப்பட்ட அமெரிக்காவிலேயே இல்லை ஆனானப்பட்ட அமெரிக்காவிலேயே அவ்வளோ பாதுகாப்பு மிகுந்த, அவ்வளோ ரேடார் மிகுந்த ஒரு வல்லரசான அந்த நாட்டிலேயே இரட்டை கோபுர தாக்குதல் நடந்துச்சு.
சார். இப்போ ரீசெண்டாக கூட யார் யாரெல்லாம்
கரெக்டாக இல்லையா? அந்த அளவுக்கு கூட நம்ம அந்த காலகட்டத்தில் இந்தியா கிடையாது. இன்றைக்கி ஓரளவுக்கு இந்தியா வந்துட்டு இராணுவ பலத்தில் ஓரளவுக்கு இருக்குது. அந்த இராணுவ பலத்தில் இன்றைக்கி மோடி அரசாங்கம் இருக்கிறதுனால தான் 370 நீக்கினதுக்கு அப்புறம் 5 வருஷம் கழிச்சு கூட எந்த தாக்குதலும் கிடையாது. நீ இராணுவத்து கூட மோத வக்கு இல்லாதவனுங்க. அப்போ நீ மோதுறதா இருந்தால் நேராக இராணுவத்துக்கிட்ட மோது, பொதுமக்கள் கிட்ட மோதுறன்னு சொன்னால் நீ ஒரு அமைப்பு வச்சு என்ன பண்ண போற நீ?
சார் பொதுமக்கள் இப்போ தீவிரவாதிகள் வந்து அவங்களுடைய ஒரு நல்ல காசுக்காகவும் போராடுறவங்க கிடையாது. அவங்க தப்பு பண்ண தான் வராங்க. தப்பு பண்ணுறத வந்து கட்டுப்படுத்த வேண்டியது நம்மளோட பொறுப்பு தானே. இதை வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து இப்போ வந்து மக்கள் அங்கே இருக்காங்க, நம்ம வந்து கவர்மெண்ட் நம்ம கூட இருக்குன்ற ஒரு நம்பிக்கை கொடுக்கணும்ல. அந்த நம்பிக்கை வந்து எது மூலியமாக வரும்? அங்கே இருக்கிற ஒரு பாதுகாப்பு மூலியமாக வரும். அது வந்து அங்கே கிடைக்கலன்றது போது மக்கள்கிட்ட ஒரு கொஷின் வரும்ல, ஏன் நம்ம கவர்மெண்ட் இதை வந்து பாதுகாப்பை வந்து ஒழுங்காக செய்யலைன்ற கொஷின் வரும்ல.
இல்லை மக்களுக்கு கண்டிப்பாக வராது சார். ஏன்னு கேட்டிங்கன்னா இது இல்லை இது எந்த மக்கள் கேள்வி கேட்டான் இருங்க சார்.
எப்படி சார் வராமல் போயிடும் சார்? ஒரு 5 டேஸ்க்கு முன்னாடி அங்கே இருந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் அங்கேருந்து வேறு ப்ரோக்ராம் போகிறாருன்னா, இங்கே வந்து மக்களுக்கு வந்து நார்மலாக ஒரு ஏன் பிரைம் மினிஸ்டர் கேன்சல் பண்ணிட்டு போனார், அவர் வரல, ஆனால் இங்கே அட்டாக் நடந்துருக்கு, அப்போ பிரைம் மினிஸ்டர் மேலே வச்ச குறியா இருக்குமா அப்படின்ற ஒரு கொஷின் இருக்குல்ல. அப்படின்னும் போது இங்கே வந்து பாதுகாப்பற்ற சூழல் இருக்குன்னு தானே மக்கள் நம்புவாங்க
சார். இது வந்துட்டு அவர் கேன்சல் பண்ணது துபாய் போகிறதுக்காக, அவர் ஐக்கிய அரபு எமிரேட் போகிறதுக்காக. அது ஏன்னா இங்கே இவர் அமெரிக்க அதிபர் வந்துட்டார். நீ கண்டினியூஸாக அவரோட ப்ரோக்ராம் பாருங்கள், அவர் கேன்சல்லாம் பண்ணல, அவர் கண்டினியூஸாக அவரோட ப்ரோக்ராமை
சார். அதோட முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து இப்போ அமெரிக்காவோட ஒரு முக்கியமான ரெப்ரசன்டேட்டிவ் இங்கே இந்தியா வரான்றது தான். அப்படின்னும் போது வெளிநாட்டோட முக்கியமான ரெப்ரசன்டேட்டிவ் இங்கே வரும்போது இந்த மாதிரி தாக்குதல் நடந்தால் நம்மளோட பேர் வந்து வெளிநாட்டை கெட்டு தானே போகும் சார்.
அது கெட்டு போகணுன்றதுக்காக தான் இந்த வேலையை செய்கிறாங்க சார்.
எல்லாமே நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தான் சார். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி தாக்குதல் நடக்கணும், இதை வந்து கண்காணித்து இதை வந்து மக்கள்கிட்ட இதை வந்து நடக்கிறதுக்கு முன்னாடி தடுக்க வேண்டியது உளவுத்துறை தான். உளவுத்துறை தான் ஃபெயிலியர் ஆயிருக்கு
சார் உளவுத்துறை ஃபெயிலியர் எப்படி சார் சொல்லுவீங்க? 5 வருஷமாக உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்த விளைவாக தான் சார் எந்த தாக்குதலுமே நடக்கலை.
சார். 5 வருஷமா இருந்தாலும் இப்போ நடந்த தாக்குதலுக்கு யார் பொறுப்பு இருப்பாங்க?
இல்லை அதாவது சார் ஒரு நிமிஷம் தெரிஞ்சுங்களேன், இந்தியாங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு டெமோக்ரஸி கண்ட்ரி, சரிங்களா? இங்கே நீ உள்ளவா நான் உள்ள போ, நீ வரியா நான் வரனா, இதெல்லாம் வந்துட்டு நம்ம அங்கே பேச முடியாது, சரிங்களா? இந்த மாதிரி தாக்குதல் கடந்த 2014க்கு முன்னாடி தினமும் நடந்துச்சு
அதான் சார், அவங்க தப்பு பண்ணாங்க, அவங்க வந்து ஒழுங்கா செயல்படுறதுனா உங்ககிட்ட கொடுத்துருக்கப்பா. நீ உங்ககிட்டயே நீங்க இருக்கும்போது இந்த மாதிரி தாக்குதல் நடந்தா உங்களே கொஸ்டின் கேட்க தானே செய்வாங்க.
சார். மக்கள் கொஸ்டின் கேட்பாங்க, எதிர்கட்சிகள் கொஸ்டின் கேட்பாங்க. இதுக்கான நடவடிக்கையை கண்டிப்பாக மத்திய அரசு எடுப்பாங்க, எடுக்காமலாம் கிடையாது. இன்றைக்கே துபாய் பயணத்தை பாதியில் ரத்து பண்ணிட்டு விமான நிலையத்திலேயே இன்றைக்கி அதுக்கான ஆலோசனை கூட்டத்தை போட்டுட்டார். அப்போ எந்த அளவுக்கு இதை வந்து தீவிரமாக பிரதமர் எடுத்திருக்காருன்னு பாருங்க, புரியுதுங்களா இல்லையா? அதாவது
சார், நீங்க சொல்றது எல்லாமே அந்த போஸ்ட் ஒரு இன்சிடென்ட் நடக்குது, அதுக்கு பின்னாடி என்ன நடக்குது, நம்ம இது அவங்கள வந்து தடுக்கணும் அப்படின்றது. முன்னாடி நடக்க வேண்டிய ஸ்டெப் நடக்கலன்றது தானே மிகப்பெரிய கொஸ்டின்.
சார் முன்னாடி நடக்க வேண்டிய ஸ்டெப் எப்படி சார் எடுக்க முடியும்னா சார் நீங்கள் பேசுறீங்க? ஆனால் பட்ட வல்லரசு நாடுகளுக்கே இந்த பிரச்சனை இருக்குது சார், புரியுதுங்களா? இந்தியாவுக்கு அந்த பிரச்சனை வராதானே?
சார், அவங்கள வல்லரசு நாடுங்களா இருக்கட்டும், நம்ம மக்களை நம்ம பார்த்துக்கணும்.
என்னமோ இல்லை டெய்லி என்னமோ தாக்குதல் நடந்த மாதிரி, டெய்லி என்னமோ உளவுத்துறை ஃபெயிலியர் ஆன மாதிரி, டெய்லி என்னமோ ராணுவ ஃபெயிலியர் ஆன மாதிரி பேசுறீங்க. அதாவது இந்த ஒரு லேடி இருக்கிறாங்களே, தீக்கால ஒரு லேடி இருக்காங்களே, அந்த அம்மா சுந்தரவல்லி, அந்த அம்மா ஒரு ட்வீட் போடுது. அந்த படிச்சிங்களா நீங்கள் அந்த ட்வீட்டை?
சொல்லுங்க சார்.
அந்த ட்வீட்டை நீங்கள் படிச்சிங்களா? இராணுவ உடையில் போய் தான் கொண்டு இருக்கிறாங்க, ஏன் மோடிக்காக இராணுவ வீரர்களை இதை பண்ணியிருக்க கூடாதுன்னு கேட்குறாங்களே, இராணுவ வீரர்களை கொச்சைப்படுத்துகிறாங்களே, இதை கேட்க எந்த மீடியாக்குனாச்சும் யாருன்னா அந்த பொம்பளை கண்டிக்கிறதுக்கு துப்பு இருக்கா? இல்லை யாராச்சும் கேட்ட துப்பு இருக்கா? ஏன் ஒரு இராணுவ வீரனை இவ்வளவு கொச்சைப்படுத்தி யாராவது ட்வீட் போட முடியுமா? அவர்கள் தீவிரவாதிகளே கிடையாது, இராணுவ வீரர்கள் கூட இதை செய்திருக்கலாம் அப்படின்னு போடுறாங்கன்னு சொன்னால் இது எவ்வளவு ஒரு மோசமான செயல். அப்போ இதை கண்டிக்க அது இந்த மாதிரி ஆளுகளால தாங்க இந்த மாதிரி தாக்குதல் நடக்குது. அப்போ இந்த மாதிரி ஆளு உள்ளுக்குள்ளே இருக்கீங்க, எது இந்தியாவுக்குள்ளே உள்ளுக்குள்ளே இருக்கீங்க நீங்கள், உள்ளுக்குள்ளே புல்லுருவி மாதிரி இருந்துக்கிட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க சப்போர்ட் இல்லாமல் பண்ண முடியாது. அவங்க நல்லவன் நினச்சி நான் உங்களை வீட்டுக்குள்ளே சேர்க்குறேன், அப்புறம் தான் தெரியுது நீ நல்லவன் கிடையாது, நீ ஒரு தீவிரவாதின்னு. இந்தியா அப்படி தான் நினைக்குது. இந்தியா என்ன நினைக்குதுனாக்கா, சரி காஷ்மீர் இப்போ ஓரளவுக்கு செட்டில் ஆகிடுச்சு, அவங்கள ரொம்ப டைட் பண்ண முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி காஷ்மீரில் 24 மணி நேரமும் ரோந்து பண்ணியிருக்கோம். இருக்குமா இருக்காதா? 24 மணி நேரமும் இல்லை இல்லை இதை தான் இருக்குமா இருக்காதா?
இப்பயும் மக்கள் வந்து சொல்லும்போது மிலிட்டரைசேஷன் ஸ்டேட் தான் சார் சொல்றாங்க. இருக்கும்.
இப்போது சுற்றுலா பயணிகள் நிறைய வரும்போது இன்னும் பாதுகாப்பு அங்கே அதிகரிக்கப்பட்டிருக்குது. ஒரு அச்சத்தை தவிர்க்கணுன்றதுக்காக எல்லையோரத்தில் மட்டும்தான் இன்றைக்கி அந்த அந்த பாதுகாப்பு அதிகப்படுத்திருக்க தவிர இந்த மாதிரி, ஏன்னா இது வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக மாறிவிட்டது. லோக்கலில் இருக்கவங்களும் வந்துட்டு ஓரளவுக்கு, ஏன்னா அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கிடைச்சிருக்கு. ஆனால் இனி அது நடக்காது. இனி ஒரு தாக்குதல், இந்த தாக்குதலுக்கு பிறகு இனி ஒரு தாக்குதல் கண்டிப்பாக காஷ்மீரில் நடக்காது. இந்த தாக்குதலுக்கு கட்டாயம் ஒரு பதிலடி பிரதமர் அவர்கள் கொடுப்பார். ஏன்னா அவருக்கு இதோடைய வீரியம் என்னன்னு புரிஞ்சிருச்சு. இது வந்து வெளிநாட்டோட சதி கிடையாது, முழுக்க முழுக்க உள்நாட்டு புள்ளிருவர்களின் சதின்னு அவருக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இன்னும் 2-3 நாள் இதுக்கான பதிலடி கண்டிப்பாக இருக்கும். இது ஃபெயிலியர் நம்ம இது உளவுத்துறை ஃபெயிலியர் நம்ம சொல்ல முடியாது, இராணுவத்தோட ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது. இது வந்து உள்ளே இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய அடிப்படைவாத பிரிவினைவாதிகளுடைய சப்போர்ட் இல்லாமல் இந்த விஷயம் நடந்திருக்காது. இது அவங்களோட சப்போர்ட்டில் நடந்திருக்கு. அப்போ நம்ம யாரையுமே சந்தேகப்பட முடியாது அவசரப்பட்டு. அப்போ இது ஒரு விசாரணை அமைப்பாங்க, அப்போ தெரியும் இது யாரால் நடந்ததுன்னு, அப்போ தெரியும்.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார், thank you sir.